இளவரசே, அந்த மயானத்துக்குள்ள போகாதீங்க. அங்க போனவங்க யாரும் திரும்ப வந்ததே இல்ல.
பாஞ்சால நிலத்தில் இன்று மகா சக்கர தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்நாட்டு இளைஞர்கள் எல்லோரும் தங்கள் சக்தியை மீண்டும் நிரூபிக்க ஒன்று கூடியிருந்தனர். பாஞ்சால நிலத்தின் சிறப்பே அங்கு நாட்டில் வசிக்கும் மக்கள்தான். அவர்களுக்கு பல மாயாஜால சக்திகள் இருந்தன. அவர்களது சக்தியும் பலமும் 9 நட்சத்திரங்களை வைத்து கணக்கிடப்பட்டது. மகா சக்கர தேர்வில் ஒரு நட்சத்திரம் மட்டுமே தோன்றினால் அந்த வீரனுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என்று அர்த்தம். எவன் ஒருவனுக்கு 9 நட்சத்திரங்கள் தோன்றுகிறதோ அவன் அபராஜிதன் பட்டம் பெற்று மக்களால் போற்றப்படுவான். சமரன் பாஞ்சால நிலத்து இளவரசன், வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவன். அடுத்து மன்னராக முடிசூட இருக்கும் மாவீரன். மகா சக்கர தேர்வில் போட்டியிட சமரனும் அங்கு வந்தான். அவன் 11 வயதிலேயே உயர்ந்த சக்திகளை பெற்று அபராஜிதன் என்ற பட்டத்தை வென்றான். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன் பாஞ்சால நிலத்தில் ஒரு விண்கல் விழுந்தது. அதற்கு பின் சமரனின் தாய் திடீரென கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அது மட்டும் இல்லாமல் சமரனின் சக்திகளும் அவனை விட்டு நீங்கின. இதையடுத்து சமரன் திருமணம் செய்ய இருந்த ரச்சமலர் வம்சத்தின் இளவரசி யவனிகா அவனோடு நடந்த நிச்சயதார்த்தத்தை முறித்துக்கொண்டு சமரனை நிராகரித்து விட்டாள். இது சமரனின் தந்தையும் பாஞ்சால நிலத்து பேரரசருமான அருணேந்திரரை வெகுவாக பாதித்தது. நாட்டு மக்கள் அரச குடும்பத்தை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தனர். இதனால் மன உளைச்சலில் இருந்த சமரன் இன்று போட்டியில் மீண்டும் 9 நட்சத்திரங்களை பெற தவறியதால் மனமுடைந்து தன் அம்மாவின் கல்லறைக்கு செல்ல முடிவு செய்தான். அந்த கல்லறை ஒரு மலை உச்சியில் இருந்தது. அதற்குள் மாய மந்திரங்களை படித்த குருக்கள் மட்டுமே செல்வார்கள். அரசருக்கே அங்கு செல்ல அனுமதி இல்லை. அதன் நுழைவு வாயில் எப்போதும் மூடியபடிதான் இருக்கும். காரணம், அந்த மயானத்திற்குள் சென்றால் சித்தம் பிடித்துவிடும் என்று அங்கிருந்த அனைவரும் தீர்க்கமாக நம்பினர். ஆனால் சமரன் அதீத விரக்தியில் இருந்ததால் அன்று இரவு அந்த மயானத்திற்குள் தனியாக செல்ல முடிவெடுத்தான்.
எந்த காரணமுமே இல்லாம என் சக்திகள் எதுக்காக என்னை விட்டு போகணும்? நான் இந்த நாட்டுக்கே அரசனாக போறவன். ஆனா எல்லாரும் என்னை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. எனக்கு ஏன் இந்த நிலைமை? என்னால அப்பா முகத்துல முழிக்க முடியாது. நான் இப்பவே என் கஷ்டத்தை எல்லாம் என் அம்மாட்ட சொல்லணும். யாருமே போகாத இந்த பயங்கரமான மயானத்துக்குள்ள நான் போய் தான் ஆகணும்.
என்று கூறி மந்திர தாயத்துகளால் பெரிய பூட்டோடு மூடப்பட்டிருந்த அந்த பிரம்மாண்ட மாயக்கதவை ஒரு கம்பியால் ஓங்கி அடிக்க பூட்டு படார் என்று உடைந்தது. கனமான அந்த கதவை மெல்ல திறந்து பயத்துடன் சமரன் தன் காலை உள்ளே எடுத்து வைத்தான். அப்போது பின்னால் இருந்து ஒரு வீரன்,
இளவரசே வேணாம், உள்ள போகாதீங்க, பெரிய ஆபத்தாகிடும். அரசருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு.
என்று அந்த வீரன் எச்சரிக்கை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் போதே சமரனை உள்ளே வைத்து அந்த பிரம்மாண்ட கதவு தானாக படார் என்று சாத்திக் கொண்டது. அடர்ந்த இருளில் பறந்து விரிந்த மரங்களோடு பெயர் தெரியாத பல அரிய வகை மிருகங்களின் சத்தத்திற்கு நடுவே சமரன் தன் அம்மாவின் கல்லறையை தேடி அலைந்தான். ஆரம்பத்தில் எல்லா கல்லறைகளும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்தன. ஆனால் கூர்மையாக கவனித்த போது அதில் சில வித்தியாசங்களை சமரன் கண்டுபிடித்தான். அப்போது அங்கிருந்த ஒரே ஒரு கல்லறையில் மட்டும் எளிதில் காண முடியாத ரத்தின வைரக்கல் பதிக்கப்பட்டிருந்தது. அந்த வைரத்தின் ஒளி கண்ணை கூச ஆர்வத்தோடு சமரன் அந்த கல்லறையை நெருங்கினான். சமரன் அந்த ரத்தின கல்லை உற்று பார்த்தான். பின் தன் கையில் இருக்கும் மோதிரத்தை பார்த்தான். அந்த கல்லறையில் இருந்த ரத்தினக்கல் சமரனுக்கு அவன் அம்மா கடைசியாக கொடுத்த மோதிரத்தில் இருந்த ரத்தினக்கல்லும் ஒரே மாதிரியாக இருந்தன.
அப்போது திடீரென அந்த கல்லறையில் இருந்த ரத்தினக்கல்லின் நிறம் மாறியது. மேலும் சமரனின் கையில் இருந்த மோதிரத்தின் நிறமும் மாறியது. மேலும் மயானம் முழுக்க பலமாக காற்று வீச ஆரம்பித்தது. சமரன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். சமரனின் கையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்தது. அவன் தன் அம்மாவின் கல்லறையை பலமாக பற்றிக் கொண்டான்.
அம்மா, என்ன நடக்குது இங்க? அம்மா, என்ன காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு
என்று சமரன் கத்த சமரனின் கையில் இருந்து வழிந்த ரத்தம் அந்த கல்லறையின் மீது பதிக்கப்பட்டிருந்த ரத்தினக்கல் மீது விழுந்தது. பின் அவன் அம்மாவின் கல்லறையிலிருந்து மின்னல் போல் வெளிச்சம் வீசியது. சமரன் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். பின் திடீரென்று அவன் தோளில் ஒரு கைப்பட்டது.
அம்மா!
பயத்தில் திரும்பி பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் காத்திருந்தது. ஒரு முதியவர் கண்களில் பெரும் ஞானத்தோடு அவனை பார்த்து மெல்லிதாக புன்னகைத்தார்.
யாரு நீங்க? யாரு?
பயப்படாதே சமரா, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். உனக்கு உதவத்தான் நான் வந்திருக்கேன். நீ திடீர்னு உன் சக்திகளை எப்படி இழந்தேன்னு எனக்கு தெரியும். இங்க வா.
என்று ஒரு ரகசிய விஷயத்தை அந்த வயதானவர் கூற, அடுத்து அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது. மறுநாள் அதை கேள்விப்பட்ட மொத்த பாஞ்சால நிலமும் ஸ்தம்பித்து போனது. யவனிகாவும் சமரனுக்கு நடந்ததை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். மொத்த பாஞ்சால நிலத்து மக்களும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அன்று இரவு அங்கே நடந்த அந்த விசித்திர மர்ம சம்பவம் என்ன? பலர் உள்ளே சென்று சித்தம் பிடித்த நிலையில் சமரனுக்கு அந்த மயானத்திற்குள் என்ன நடந்தது? யார் அந்த வயதானவர்? அவருக்கு சமரனை முன்பே தெரிந்திருக்கும் ரகசியம் என்ன? மாயக்கதவின் வழியாக மயானத்திற்குள் சென்ற சமரன் வெளியே வந்தானா? அங்கே அவனுக்கு நிகழ்ந்த மந்திரஜாலங்கள் என்ன என்பதை சுவாரஸ்யத்துடன் தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் FM download செய்து கேளுங்கள். Por Kanda Singam.